Janam Tamil நேயர்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். தலைமுடி வளர வேண்டும், மாதவிலக்கு சீராக வேண்டும், உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், தேவையற்ற கொழுப்புகள் கரைய வேண்டும், இரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி தோல் பளபளப்பாக பொலிவானதாக மாற வேண்டும் அப்படின்னு வரும்போது இவை அனைத்துக்குமே உதவி செய்யக்கூடிய அழகான ஒரு அருமருந்தாக இருக்கக்கூடிய வேம்பாலம் பட்டை அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். லோத்ரா, வெள்ளிலோத்தி பட்டை அப்படிங்கிற பல பெயர்களில் அழைக்கப்பட்டாலும் கூட இந்த வேம்பாலம் பட்டை அப்படிங்கிறது தமிழ் மருத்துவத்திற்கே உரிய ஒரு சிறப்பான மூலிகைன்னு. இந்த வேம்பாலம் பட்டையுடைய மிக முக்கியமான மருத்துவ குணங்களில் ஒன்று தலைமுடியை கருகருவென்று வளர வைக்கக்கூடியது. தலைமுடி வளர ஒரு சவால் அப்படின்னு வச்சோம்னா அந்த தலைமுடி வளர்ச்சியை இரண்டு வார காலங்களிலேயே மிகப்பெரிய அளவில் தூண்டக்கூடிய ஒரு அழகான மருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேம்பாலம் பட்டை தான். வேம்பாலம் பட்டையுடைய அந்த பட்டையை எடுத்து தண்ணீரில் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை கொண்டு தலை முழுவதும் பூசி ஊற வைத்து அந்த தண்ணீரை கொண்டு தலை குளிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வைக்கும்போது மிகப்பெரிய அளவில் தலைமுடி சார்ந்த சிரமங்கள்னு சொல்லக்கூடிய பொடுகு, அரிப்பு, ஈறு, பேன் மற்றும் தலைமுடி உடைந்து உதிரக்கூடிய, பொடுகாக இருந்து நம்ம உடம்பை பாதிக்கக்கூடிய புழுவெட்டு சார்ந்த நோய்கள் கூட குறைந்து விடுவதை பார்க்க முடியும். வேம்பாலம் பட்டையை எடுத்து நன்றாக தண்ணீர் விட்டு மைய அரைத்து அரைத்து எடுக்கக்கூடிய அந்த வேம்பாலம் பட்டையை தலை முழுவதும் பற்றிட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து ஒரு ஹெட்பேக் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் தலை குளிக்க ஆரம்பித்தாலே மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வேம்பாலம் பட்டை மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அழகான அருமருந்துன்னு சொல்லலாம். தலைமுடி சார்ந்த நோய்களுக்கும் தலைமுடிகளுக்குமே மிகச் சிறப்பான மாற்றத்தை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். வேம்பாலம் பட்டையுடைய மற்றும் ஒரு மருத்துவ குணம் என்னன்னா, மாதவிலக்கு சார்ந்த நோய்களுக்கு வேம்பாலம் பட்டை ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு மாதவிலக்கு ஏற்படுவது கிடையாது, மாதவிலக்கு சீராக ஏற்படுவது கிடையாது, மாதவிலக்கு காலங்கள்ல அதிக உதிரப்போக்கு, அதே போல மாதவிலக்கு ஏற்படும் போது கருப்பை வீக்கத்தால் ஏற்படுகின்ற அடிக்கடி வயிறை முறுக்கி முறுக்கி ஏற்படுகின்ற தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் சார்ந்த நோய்கள் வரை அனைத்தையுமே மாற்றி உடலை குணப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வேம்பாலம் பட்டையை சொல்லலாம். வேம்பாலம் பட்டையிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த காரணிகள் மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியத்தை மாற்றி உடலை பலப்படுத்த உதவி செய்யறதை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் உடலுடைய ஆரோக்கியத்திற்கு உதவி செய்கின்ற அருமருந்துகளில் ஒன்றாக இந்த வேம்பாலம் பட்டை இருக்கிறத பார்க்கிறோம். தோல் நோய்கள்னு சொல்லக்கூடிய முகப்பரு சார்ந்த நோய்களும், உடம்பில் ஏற்படுகின்ற அரிப்புகளும், தலையில் ஏற்படுகின்ற அரிப்புகளும், தலையிலிருந்து உதிர்கின்ற பொடுகும் இன்றைக்கு முகத்துடைய அழகையும் பொலிவையும் மிகப்பெரிய அளவில் குறைத்து விடுவதை பார்க்கிறோம். இப்போ இது சார்ந்த சிரமங்களை மாற்றமடைய செய்ய வேண்டும். இந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் வெளியேறி தோள்களில் இருக்கக்கூடிய காயங்கள் மாறி தழும்பற்ற ஒரு தோலாக, ஆரோக்கியமான ஒரு தோலாக அது மாற வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்து எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த வேம்பாலம் பட்டையை சொல்லலாம். வேம்பாலம் பட்டையிலிருந்து எடுக்கக்கூடிய முக்கியமான இருக்கக்கூடிய மூலக்கூறுகள், இதை ஒரு கஷாயமாக நாம் இன்றைக்கு சாப்பிட ஆரம்பிக்கும் போது இரத்த சுத்தியை ஏற்படுத்தி தோள்களில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான கழிவுகளையும் மாற்றி விடுவதை பார்க்க முடியும். சோரியாசிஸ் நோய் ஏற்படும் போது அந்த நோய்க்கான முறையான சிகிச்சையில் நாம் இருக்கும்போது கூட அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தழும்புகள் வேகமாக மறைந்து விட்டாலும் கரும்புள்ளிகள் நம்மை நிரந்தரமாக சிரமப்படுத்துவதை பார்க்கும். சில நேரங்களில் அந்த சோரியாசிஸ் நோய் மீண்டும் மீண்டும் ஏற்படுகின்ற சோரியாசிஸ் நோயாக இருக்கும்போது அந்த கரும்புள்ளிகள் மேல் மீண்டும் படை போல ஏற்பட்டு அந்த படையாலேயே நமக்கு மீண்டும் நோய்கள் திரும்பி வந்துவிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடு இருக்கிறத பார்க்கும். அந்த மாதிரி சோரியாசிஸ் நோய் குணமான பிறகு இருக்கக்கூடிய கருப்பு நிறமான தழும்புகள் இருந்தாலும் கூட அந்த தழும்புகளையும் மாற்றமடைய செய்து உடலை பலப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக இந்த வேம்பாலம் பட்டை கஷாயம் இருக்கிறத பார்க்கும். ஒரு முந்நூறு மில்லி தண்ணீர் எடுத்து ஒரு இரண்டு கிராம் அளவுக்கு வேம்பாலை பட்டையுடைய சூரணத்தை போட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு நேரம் மாலை ஒரு நேரம் பயன்படுத்தும் போது மிகப்பெரிய அளவில் இந்த மாற்றங்கள் ஏற்படுவதை நாம் உணர முடியும். தோலுடைய அழகு, முகத்துடைய அழகு, உடல்ல தேவையற்ற இடங்களில் இருக்கக்கூடிய அந்த முடிகள்னு சொல்லக்கூடிய ரோமங்கள் கொட்டுவதற்கு பெண்கள் வேம்பாலை பட்டையுடன் கொஞ்சம் மஞ்சளை எடுத்து நன்றாக மைய அரைத்து ஒரு சாஃப்ட் பேஸ்ட் விழுதாக செய்து உடம்புல முதல்ல தண்ணீர் ஊற்றிவிட்டு அதன் பிறகு இந்த விழுதை எடுத்து எங்கெல்லாம் இந்த முடிகள் இருக்கிறதோ அந்த இடங்கள் மேலெல்லாம் தடவி வெறும் வெந்நீர் வைத்து குளிக்க ஆரம்பித்தாலே அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற ரோமங்கள் கொட்டி போய் உடல் ஆரோக்கியம் அடைவதை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு பெண்களுடைய தோலுடைய அழகுக்கும் தழும்பு மாசு மறுவற்ற ஒரு அழகுக்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்தாக இந்த வேம்பாலம் பட்டையை நம்ம சொல்லலாம். வேம்பாலம் பட்டை அப்படிங்கிறது இன்றைக்கு ஆண்களுக்கு ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதலுக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து. வெட்டை முற்றினால் கட்டை அப்படிங்கிற மாதிரி சில நே ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் சூடின் காரணமாக, மது பழக்கத்தின் காரணமாக, புகை பழக்கத்தின் காரணமாக சிறுநீர் வெளியில் செல்லும் போது அந்த இடத்துல சிறுநீரோடு விந்தும் சேர்ந்து வெளியில் செல்லக்கூடிய ஒரு சிரமம் உருவாகிறத பார்க்க முடியும். இந்த சிரமம் உடலை விட்டு வெளியேறும் போது உடல் மிகப்பெரிய அளவில் பலவீனம் அடைவதையும் உடல் உருகி கொண்டே போறதையும் பார்க்க முடியும். ஒரு நல்லா கொதிக்கின்ற வெயில்ல ஒரு பனிக்கட்டியை எடுத்து போட்டோம்னா அந்த பனிக்கட்டி எவ்வாறு உருகுகிறதோ அந்த அளவுக்கு உடல் உருகி கொண்டே போகக்கூடிய ஒரு சூழல் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கும். சர்க்கரை நோயுடைய பக்க விளைவாகவோ அல்லது நேரடியாக உடல்ல இருக்கக்கூடிய கழிவாக உடல் சத்துக்கள் வெளியேறுகின்ற நோய்களும் நமக்கு இருக்கும்போது உடல் இந்த மாதிரி உருகுவதை நாம் மாற்ற முடியாது. இந்த மாதிரி உடல் உருகி போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வெள்ளைப்படுதலை நிறுத்தி உடலை ஆரோக்கியப்படுத்தி மிகப்பெரிய அளவில் வெள்ளைப்படுதல் சார்ந்த சிரமங்களை மாற்றி நம்மை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிக அழகான அருமருந்துகளில் ஒன்றாக நிச்சயமாக இந்த வேம்பாலம்பட்டையை நம்ம சொல்லலாம். வேம்பாலம்பட்டையிலிருந்து எடுக்கக்கூடிய கஷாயத்தை நாம் பயன்படுத்தும் போது மிகப்பெரிய அளவில் இந்த வெள்ளைப்படுதல் சார்ந்த சிரமங்கள் ஆண்களுக்கு ஏற்பட்டாலும் சரி, பெண்களுக்கு ஏற்பட்டாலும் சரி, குழந்தைகளுக்கு ஏற்பட்டாலும் சரி, உள்ளுக்கு சாப்பிடுகின்ற மருந்துகளுடைய வேகமான அந்த ஒரு சூடினால் ஏற்படுவதாக இருந்தாலும் சரி, அவை அனைத்துமே படிப்படியாக குறைவதை நாம் பார்க்க முடியும். வேம்பாலம் பட்டையுடைய மற்றும் ஒரு மிகச் சிறப்பான மருத்துவ குணங்களில் ஒன்று, உடலுடைய இயக்கத்தை மட்டுமல்ல உடல் கழிவுகளை வெளியேற்றுவதிலும் சீராக இருக்கிறத பார்க்கலாம். கவுட் நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், சிறுநீரகத்தில் தேவையான புரதச்சத்து சிறுநீரை விட்டு வெளியேறுகின்ற ஒரு சத்து, வெளியேறக்கூடாத ஒரு சத்து வெளியேறுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்ற புரோட்டீன் யூரியா சார்ந்த சிரமங்கள் இருந்தாலும் அவை உடலை விட்டு வெளியேறாமல் தடுத்து உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற, சிறுநீர் மண்டலத்தில் இருக்கக்கூடிய சிரமங்களை மாற்றுகின்ற மிக அழகான அருமருந்துகளில் ஒன்றாக இந்த வேம்பாலம்பட்டை இருக்கிறத பார்க்கிறோம். வேம்பாலம்பட்டையுடைய கஷாயத்தை தொடர்ந்து சாப்பிடும்போது புரோட்டீன் யூரியான்னு சொல்லுகின்ற சிரமமோ, இந்த புரோட்டீன் யூரியாவால் ஏற்படுகின்ற கை கால் வீக்கம், முக வீக்கம், வயிறு வீக்கம், இடுப்பு பிட்டப்பகுதியில் ஏற்படுகின்ற தேவையற்ற நீர்க்கோர்த்தல், தொடை பகுதியில் ஏற்படுகின்ற நீர்க்கோர்த்தல் சார்ந்த சிரமங்களும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வேம்பாலம்பட்டை உடலுடைய ஆரோக்கியத்திற்கான மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு தலைமுடி வளருவதற்காக பொதுவாக பயன்படுத்துகின்ற எல்லா விதமான மூலிகை பொருட்களையும் இந்த வேம்பாலம்பட்டை இருந்தாலும் கூட உடலுடைய ஆரோக்கியத்திற்காகவும், குறிப்பாக தோலுடைய ஆரோக்கியத்திற்காகவும், கருப்பை மண்டலத்துடைய ஆரோக்கியத்திற்காகவும் இயற்கை கொடுத்திருக்கின்ற ஒரு மிகச்சிறந்த அருமருந்து. இந்த மருந்தை ஒரு மருத்துவ ஆலோசனையோடு முறையாக நாம் பயன்படுத்தினாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellnessguruji. நன்றி, வணக்கம்.